திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. உவமையும் கருத்தும் 2. எரி உறு நீர் போல. எரி உறு நீர் போல் இந்த உவமை திருவருட்பயன் எனும் நூலிலே பதிமுது நிலை என்ற முதல் அதிகாரத்தில் 8வது பாடலில் இந்த உவமையை ஶ்ரீ உமாபதி சிவம் காட்டுகிறார். உவமை என்ன சொல்லுகிறது? சுடு நீர் இருக்கிறது. சுடு நீரில் வெப்பமானது எல்லா பகுதிகளிலும் மேலும் கீழும் இடதும் வலதும் என்று எல்லா பகுதிகளிலும் பரவி விரவி முழுவதுமாக கலந்து இருக்கிறது, கலந்து இருக்கிறது. இதுவே இந்த உவமை. இந்த உவமை என்ன கருத்தை விளக்குகிறது? நீர் உரு எரி போல என்று நாம் இதை படிக்க வேண்டும். நீர் உரு எரி போல சிவபெருமான் எல்லா பொருட்களிலும் எல்லா உயிர்களிலும் கலந்து இருக்கிறான். இப்படி அவன் கலந்து நிற்பது என்பது பெருமானினுடைய பொது இயல்பு, ஸ்தடத்த லட்சணம், தடத்த இலக்கணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் அந்தந்த தன்மையை தந்து நிற்பது அவனது பொது இயல்பு. அவன் முழு நிறைவு உடையவன், வியாபகம் என்று இருப்பதால் தான் இப்படி எல்லா பொருட்களோடும் எல்லா உயிர்களோடும் கலந்து நிற்க இயலுகிறது. மொத்தத்தில் இந்த உவமை காட்டும் கருத்து என்ன? 1, அவன் அனைத்திலும் கலந்து உள்ளான். 2, அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் அந்தந்த தன்மையை தந்து உள்ளான். 3, வியாபகமாய் உள்ளான். எரி உரு நீர் போல் விளங்கும் பெருமானை வழிபடுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.